Selvam poultry farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த ஒரு வீடியோல வெயில் காலகட்டங்களில் கோழியோட இறப்பு விகிதத்தை குறைக்கிறதுக்காக, அது மட்டும் இல்லாமல் பிராய்லர் கோழி பண்ணையில வந்து வேலையை பாதியாக குறைக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய car washer motor பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பிராய்லர் கோழி பண்ணைகளை இந்த car washer மோட்டருடைய பயன்பாடு மற்றும் car washer மோட்டருடைய டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம இந்த ஒரு வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் பவுண்டரி ஃபார்ம் சம்மந்தப்பட்ட அப்டேட் வேணா மறக்காம Selvam poultry farm சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பிராய்லர் கோழி பண்ணைகளை வேலை குறைக்கிறதுக்காகவும் இறப்பு வேகத்தை குறைக்கிறதுக்காகவும் பயன்படுத்தக்கூடியதா இந்த கார் வாஷர். முந்தைய காலகட்டங்களில் கோழி பண்ணையுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குறைவாக இருந்தது. ஆனால் வேலையாட்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கு. அதாவது கோழி பண்ணையுடைய எண்ணிக்கை அதிக அளவிலும் வேலையாட்கள் எண்ணிக்கை வந்து குறைவாக இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய காலத்துல தொழில்நுட்ப வளர்ச்சியினால நம்ம வேலையாட்களை தவிர நம்ம இது மாதிரி கார் வாஷர் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். பொதுவாக பிராய்லர் கோழி பண்ணையில வெயில் காலங்களில் வெயில் தாக்கத்தினால அதிக அளவில் இறப்பு விகிதம் ஏற்படும். நம்ம வெயில் காலங்களில் வளரக்கூடிய பேட்ச் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதிக அளவில் வந்து நஷ்டத்தை ஏற்படுது, லாபத்தை ஈட்டி தராது. இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெயில் காலங்களில் இருக்கக்கூடிய பேட்ச் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிக்ஸ் வந்ததுலேருந்து 30ஆம் நாள் வரைக்கும் நம்மளுக்கு பெருசாக மார்ட்டாலிட்டி இருக்காது. அப்படி மார்ட்டாலிட்டி போனாலும் நம்மளுக்கு வந்து நஷ்டத்தை ஏற்படுத்தாது பேட்சில். அதுவே நம்ம 30 நாள்லேருந்து 40 நாள் வரைக்கும் நம்மளுக்கு கோழி வந்து நல்லா ஃபீடு சாப்பிட்டு வெயிட் வர ஆரம்பிச்சிடும். அந்த டைம்ல நம்மளுக்கு மார்ட்டாலிட்டி போக ஆரம்பிக்கும். அதனால நம்ம ஸ்டார்டிங்லேருந்து ஃபீடு சாப்பிட்டது எல்லாமே வந்து வெயிட் கெயின் ஆனதுக்கப்புறம் நம்மளுக்கு மார்ட்டாலிட்டி போனால் சாப்பிட்ட ஃபீடும் வேஸ்ட் ஆகும், கோழி அந்த இடத்துல மார்ட்டாலிட்டி ஆகும். அதனால நம்மளுக்கு எஃப்சிஆர் கண்ட்ரோல் ஆகாது. அதனால நம்மளுக்கு பேட்சில் வந்து நஷ்டத்தை ஏற்படுத்தும். இதுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெயில் தான். இந்த வெயிலோட தாக்கத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நம்ம பண்ணக்குள்ள பயன்படுத்தக்கூடியது ஃபாகர் சிஸ்டம். ஆனால் ஃபாகர் சிஸ்டம் பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கும்பொழுது நம்ம அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா வந்து நம்ம அந்த ஃபாகரை வந்து பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்துறதுனால கோழிகளுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு சுவாச குழாய்கள் வந்து அதிக அளவில் வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். அப்படி பாதிப்பை ஏற்படுத்துறதுனால சளி தொந்தரவு அதிகமாகும். நம்ம ஃபாகர் பயன்படுத்துறதுனால நம்ம கோழிகள் வந்து ஃபுல்லாக நனையாது. அதாவது நம்ம மேலேருந்து நம்ம பனித்துளி போல் அந்த ஃபாகர் வந்து தண்ணி வர்றதுனால நம்மளுக்கு கோழியோட ஹீட் கம்மியாகும். அதுவே நம்ம கொஞ்ச நேரத்தில் திரும்ப வந்து ஹீட்டு அதிகமாக ஆரம்பிச்சிடும்.
அப்படி ஆரம்பிச்சுன்னா நம்ம திரும்ப அரை மணி நேரத்தில் மறுக்க ஃபாகர் பயன்படுத்த ஆரம்பிப்போம். இப்படியே நம்ம கண்டினியூவாக நம்ம ஃபாகரை மாற்றி மாற்றி ஒரு நாளைக்கு நம்ம பயன்படுத்தும் பொழுது அதில் பார்த்தீங்கன்னா மஞ்சு ஈரமாக ஆரம்பிக்கும். அப்படி மஞ்சு ஈரமாகறதுனால நம்மளுக்கு ஃபீடு கழிச்சல் நோய் வரும். அது மட்டும் இல்லாமல் அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக அந்த ஃபீடு கப் இருக்கக்கூடிய இடத்துலயே வந்து மேலே ஃபாகர் இருக்குது. அப்படி நம்ம ஃபிட் பண்ணிட்டோம்னா அதனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபீடு கப்பு நனைய ஆரம்பிக்கும். அந்த ஃபீடு கப் உள்ள இருக்கிற ஃபீடு நனைஞ்சதுன்னா அதை ஃபீடு எடுக்கும்போது நம்மளுக்கு ரத்த கழிச்சல் நோய் ஏற்படும். இதனால நம்மளுக்கு அதிக அளவு பாதிப்பு தான் ஃபாகர்னால. ஏன்னா நம்ம ஒரு சில நன்மைகள் ஃபாகரில் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நம்ம car washer பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஃபாகரில் வந்து இவ்வளோ மைனஸ் இருக்குது. அதுவே நம்ம car washer பயன்படுத்தும் பொழுது நம்மளுக்கு கோழிகள் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல மட்டும் நம்ம பர்டிகுலராக நனைக்கலாம். அப்படி நனைக்கும் போது நம்மளுக்கு வேற ஃபீடு கப்பு நனையாது, நம்மளுக்கு மஞ்சி நனையாது. ஏன்னா நம்ம car washer வந்து நம்ம கோழி எந்த இடத்துல இருக்கோ நம்ம கோழிகள் மேலே வந்து தண்ணி அடிக்கிறதுனால கோழியை மட்டும் நல்லா ஃபுல்லாக நனைய ஆரம்பிச்சிடும். அப்படி நனையிறதுனால நம்ம ஒரு டைம் கோழி நனைச்சுட்டாலே நம்மளுக்கு திரும்ப வந்து 1 மணி நேரம் வந்து கோழிகள் நனைக்க வேண்டியதில்லை. அதோட ஹீட் வந்து கம்மியாயிரும். கோழிகள் வந்து நல்லா நனைஞ்சதுனால ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிடும். வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கும்போது நம்ம அந்த டைமில் ஃபாகர் பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கோழி மேலே தண்ணி விழுறதுனால கோழிகள் வந்து திரும்ப எந்திரிச்சு போகாது. ஸோ அதே இடத்துல படுத்திருக்கும். இதனால வந்து கோழிகள் வந்து ஹீட் ஸ்ட்ரோக் வர ஆரம்பிக்கும். அதுவே நம்ம car washer பயன்படுத்தும் போது நம்ம எப்படியும் வந்து car washer வந்து நம்ம பண்ணக்குள்ள போய் தான் வந்து கோழிகள் மேலே தண்ணி அடிக்க ஆரம்பிப்போம். அப்படி அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு படுத்துக்கிற இடத்துல இருந்து நம்ம கோழிகள் வந்து நகர்ந்து போக ஆரம்பிக்கும். அப்படி நகர்ந்து போனாலே கோழிகள் நனைஞ்சிக்கும். கீழே மஞ்சள் ஹீட் ஆனாலும் அதோட ஹீட் வந்து நமக்கு கோழிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. இதனால வந்து ஹீட் ஸ்ட்ரோக் வரது வந்து முற்றிலும் வந்து குறைக்க முடியும். இந்த car washer பயன்படுத்துறதுல நம்மளுக்கு முடிஞ்ச வரைக்கும் லென்த்தாக ஒரே பண்ணையாக இருந்தால் நல்லது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு விட்டு விட்டா கம்மியான ஸ்கொயர் ஃபீட் பண்ணையாக இருந்தால் நம்ம ஒரு பண்ணையில் நம்ம car washer பயன்படுத்திட்டு அதுலேருந்து மற்றொரு பண்ணைக்கு மாற்றி வச்சு நம்ம பயன்படுத்தணும். இது வந்து நம்மளுக்கு ஒர்க்கு அதிகப்படுத்தும். அதனால முடிஞ்ச வரைக்கும் ஒரே பண்ணையாக இருந்தால் நம்ம ஒரு பண்ணையில் சென்டர் பகுதியில் நம்ம மோட்டர் வச்சு நம்ம அதுலேருந்து ஃபுல் ஸ்கொயர் ஃபீட் நம்ம கவர் பண்ணி நம்ம கோழியில் நனைக்க முடியும். வெயில் காலகட்டங்களில் நம்ம அதிக அளவில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபாகர் சிஸ்டம் பயன்படுத்துவோம். அப்படி நம்ம ஃபாகர் பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம்ல நமக்கு கரண்ட்லாம் போயிடும். அப்படி இருந்தால் நமக்கு அதிக அளவில் வந்து மார்டாலிட்டி ஏற்படுத்தும். இதை கண்ட்ரோல் பண்ணுற விதமாக நம்ம car washer பயன்படுத்தலாம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் car washer பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பெட்ரோல் டீசலில் இயங்குற மாதிரி இருக்குது. நம்ம ஃபர்ஸ்ட் வாங்கும்போது அது மாதிரி செலக்ட் பண்ணி வாங்கிட்டோம் நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. ஒரு பேட்சோட கோழியெல்லாம் நம்ம பிடிச்சு முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பண்ணையை சுத்தம் பண்ணுவோம். ஒன்று நம்ம சுத்தம் பண்ணுவோம், இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வேலையாட்கள் வச்சு நம்ம பயன்படுத்துவோம். அப்படி பண்ணுறதுனால நம்மளுக்கு செலவு அதிகம் தான். அது மட்டும் இல்லாமல் தண்ணியோட செலவும் அதிகமாகும். இது ரெண்டையும் குறைக்கூடிய வகையில் இருக்கக்கூடியதான் நமக்கு car washer. இந்த car washer பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கோழியில நனைக்கிறதுக்கு மட்டும் பயன்படாமல் கோழி பிடிச்சதுக்கப்புறம் நம்ம சுத்தமாக பண்ணையை சுத்தம் பண்ணுறதுக்கும் வீடு கப்பு கழுவுறதுக்கு இதுக்கெல்லாமே நம்ம பயன்படுத்தலாம். அதை பற்றி நம்ம பார்த்துடலாம்.
ஒரு பேட்சோட கோழியெல்லாம் பிடிச்சு முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த கழிவுகள் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒரு சில இடங்கள்ல வந்து மேடான பகுதியில் அந்த கழிவுகள்லாம் அப்படியே வந்து படிஞ்சிருக்கு. இது வந்து நம்ம அப்படியே கிளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம car washer பயன்படுதுன்னா, நம்ம car washer பயன்படுத்தக்கூடிய டைம் வந்து குறைவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தண்ணியோட செலவும் அந்த இடத்துல குறைவாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு அது அப்படியே இருக்கும்போது நம்ம தண்ணி பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி வேஸ்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அது போகிறக்காக நம்ம ஒரே இடத்துல வந்து car washer பயன்படுத்துவோம். அப்படி பயன்படுத்தும் பொழுது நம்மளுக்கு கரண்ட் செலவும் அதிகமாகும், தண்ணியோட செலவும் அதிகமாகும், பண்ணை கழுவக்கூடிய நேரம் வந்து நம்மளுக்கு அதிகமாகும். இதை நம்ம சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டாலே நம்மளுக்கு 1 மணி நேரத்தில் கழுவ வேண்டிய பண்ணை நம்ம அரை மணி நேரத்தில் வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். நம்ம இந்த car washer பயன்படுத்தி பண்ணையை கழுவும் பொழுது ஈஸியான இன்னொரு வழிமுறை இருக்குது, பார்த்துடலாம் வாங்க. நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் வேலைன்னு எடுத்துட்டா நம்மளுக்கு சிண்டெக்ஸ் டேங்க்கு, அதாவது நம்ம தண்ணி பயன்படுத்தக்கூடிய சிண்டெக்ஸ் டேங்க்கு. இதில் நம்ம தண்ணி ஃபில் பண்ணி நம்மளுக்கு பைப் லைன் கிளீனிங் ஏதாவது அதில் ஊற்றி விட்டுடலாம். அப்படி ஊற்றி விட்டதுக்கப்புறம் நிப்பிள் லைன் கீழே இறக்கி விட்டுருங்க. அப்போ டேங்க்ல வரக்கூடிய தண்ணி வந்து நிப்பிள் லைனுக்கு வந்துடும். அதில் வந்து உள்ளக்கூடிய கழிவுகள்லாம் ஊற ஆரம்பிச்சிடும். அப்படியே வந்து கொஞ்ச நேரம் விட்டுடலாம். அடுத்து ரெண்டாவது வேலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சைடு தார்பாய் தான். இந்த சைடு தார்பாயில் நம்மளுக்கு கீழே இறக்கி விட்டு கார் வாஷரில் ப்ரெஷர் கம்மியாக வச்சு ஃபுல்லாக கழுவ ஆரம்பிச்சிடலாம். இதுக்கப்புறம் அதை தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் மேலே ஏற்றி விட்டுடலாம். இதுக்கப்புறம் நம்ம மூணாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம நிப்பிள் லைன் தான். நிப்பிள் லைன் நம்ம கொஞ்சம் மேலே ஏற்றி விட்டு உள்ள இருக்கிற தண்ணி எல்லாமே வெளியே பிடிங்கிட்டோம்னா அந்த டேங்க்லேருந்து வரக்கூடிய கழிவு அவுட்டர் பைப் லைன் இருக்கிறதெல்லாம் வந்து நிப்பிள் வழியே வந்து வெளியே போயிடும். இதுக்கப்புறம் நம்ம தண்ணி எல்லாமே ஃபுல்லாக வெளியே போனதுக்கப்புறம் car washer வச்சு அந்த பைப் லைன் உள்ளே பிடிச்சாலே உள்ளக்கூடிய கழிவுகள் வந்து அவுட்டர் பைப் மூலமாக வெளியே போயிடும். இதுக்கப்புறம் நம்ம நிப்பிள் கொஞ்சம் மேலே ஏற்றி விட்டு நிப்பிளோட அவுட்டர் லைனை கழுவி முடிச்சிடலாம். இதுக்கப்புறம் நம்மளுக்கு ஃபீடு கப் தான். இந்த ஃபீடு கப்பை நம்ம உள்ள பண்ணக்குள்ளே ரிமூவ் பண்ணி போட்டு அதை நம்ம கழுவி முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம இப்போ தார்பாயி ப்ளஸ் நிப்பிள் லைனு இந்த ஃபீடர் கப்பு இது எல்லாமே க்ளீன் பண்ணும்போது நம்மளுக்கு அதில் வரக்கூடிய தண்ணி எல்லாமே பண்ணை ஏமா போயிடும். அப்படி போனதுனால நம்மளுக்கு அந்த கீழே கூடிய கொஞ்சம் நஞ்ச கழிவுகள் எல்லாமே வந்து தண்ணியில் ஊறி நம்மளுக்கு அடுத்து பண்ணை கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி பண்ணால் நம்மளுக்கு பண்ணையோட வேலை வந்து 1 மணி நேரத்தில் பண்ணக்கூடிய வேலையை நம்ம அரை மணி நேரத்தில் முடிக்க முடியும் ஒரு கம்மியான ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. இதை எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட் நம்மளுக்கு இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா பண்ணையோட உள்பகுதியில் பயன்படுத்தக்கூடிய தட்டி தான். நம்மளுக்கு சிக்ஸ் வந்ததுலேருந்து லாஸ்ட் நம்மளுக்கு கோழி பிடிக்கிற வரைக்கும் பண்ணையோட உள்பகுதியில் இருக்கக்கூடியது இந்த தட்டி தான். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கோழி பெருசானதுக்கப்புறம் அதோட கழிவு இல்லாமல் வந்து மேலே படிஞ்சிருக்கும். இதை நம்ம ஒவ்வொரு பேட்சுக்கும் நம்ம க்ளீன் பண்ணி தான் ஆகணும். நம்ம க்ளீன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக தண்ணி விட்டு க்ளீன் பண்ணோம்னா நம்மளுக்கு அதில் கழிவுகள் போகாது. அது மட்டும் இல்லாமல் தண்ணியோட செலவு அதிகமாகும். அதில் கழிவுகள் அப்படியே இருந்தால் அடுத்த ஒரு பேட்சில் நம்மளுக்கு நோய் தொற்றை ஏற்படுத்தும். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு car washer ஒரு மீடியமான ஸ்பீடில் வச்சு நம்ம பயன்படுத்தினா சைடில் கூடிய கழிவுகள்லாம் வந்து வெளியே போயிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒவ்வொரு டைம் இதை கழுவி முடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு 2 பேட்ச் இல்லை 3 பேட்சுக்கு அப்புறம் நம்மளுக்கு கீழ்ப்பகுதி மட்டும் நம்ம இதை பெயிண்ட் பண்ணி விட்டுறணும். அப்படி பெயிண்ட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதோட கழிவுகள் வந்து இதில் அரிப்பை ஏற்படுத்தாது. அப்படி இருந்ததுன்னா நம்மளுக்கு ஒரு சில பேட்ச்லேயே வந்து தட்டியோட லைஃப் கம்மியாயிரும். நம்ம இப்படி பெயிண்ட் பண்ணி வச்சோம்னா ஒரு 3 பேட்சுக்கு ஒருக்கா பெயிண்ட் பண்ணி வச்சோம்னாலே நம்மளுக்கு தட்டியோட லைஃப் வந்து அதிக நாட்கள் இருக்கும்.
இது வரைக்கும் நம்ம கார் வாஷரோட பயன்பாடை பற்றி நம்ம பார்த்தோம். இதுக்கப்புறம் நம்ம பயன்படுத்தக்கூடிய car washer பற்றி டீட்டெயிலாக பார்த்துலாம் வாங்க. நம்ம பயன்படுத்தக்கூடிய car washer பார்த்தீங்கன்னா நமக்கு V-Star company. இதோட மாடல் எடுத்துட்டு நம்மளுக்கு V-Star E768 model. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 HP motor. நம்மளுக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிங்கிள் பேஸ் கரண்ட்லேயே வந்து இது இயங்கக்கூடியது. இதோட RPM எடுத்துனா நம்மளுக்கு 1200. அடுத்தது இந்த car washer மோட்டருடைய ப்ரெஷர் லெவல் பற்றி பார்த்துடலாம். பண்ணையோட நீளத்தில் 100 அடியிலேருந்து 150 அடி வரைக்கும் இதோட ப்ரெஷர் லெவல் நல்லா கிடைக்கும். அதுக்கு மேலே போகும்போது ப்ரெஷர் லெவல் கம்மியாகும். அதே இது அகலத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 20 to 25 அடி வரைக்கும் இது வந்து ப்ரெஷர் நல்லா கிடைக்கும். கோழிகள் நிலைக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்துகிறோம். இதுவே வந்து நம்ம ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மோட்டர் வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு மேலே போகும்போது நம்ம வேறு மோட்டர் செலக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா அதிகமான ஒரு ஸ்கொயர் ஃபீட்டாக இருந்தால் இதோட ப்ரெஷர் வந்து நம்மளுக்கு கம்மியாக கிடைக்கும். அதனால வந்து நம்மளுக்கு ஒரு 10,000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம ஒரே பண்ணையாக இருந்தால் இல்லை ரெண்டு பண்ணையாக இருந்தால் நம்மளுக்கு மோட்டர் வந்து நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றி வச்சு நம்ம பயன்படுத்த வேண்டியது மாதிரி இருக்கும். அதனால நம்மளுக்கு ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இந்த மோட்டர் வந்து ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். இந்த car washer மோட்டரோட ரேட் எடுத்தீங்கன்னா நம்மளுக்கு டோட்டலாக 8,000 ரூபா வருது. இந்த 8,000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது கூட 1 HP motor plus அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 10 மீட்டர் ஓஸு, அடுத்து இது கூட கன்று வந்துடுது. இதுக்கப்புறம் நம்ம ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தேவையான ஓஸை வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வாங்கி இது கூட ஃபிட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இது ஒரு 5000 to ஒரு 7000 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நம்ம இது பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வேறு மோட்டர் தான் பயன்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த car washer motor பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 5000 to 7000 square feet வரைக்கும் நம்ம ஈஸியாக பயன்படுத்தலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து எவ்வளோ நேரம் பயன்படுத்தினா ஒன்றும் ஆகாது. இது மேலே தண்ணி மட்டும் நம்ம படாமல் பார்த்துக்கணும். அடுத்தது நம்ம இதை பயன்படுத்தும் போது இதோட ஃபுட்பால் வந்து நம்ம கண்டிப்பாக இதோட ஃபிட் பண்ணியிருக்கணும். ஏன்னா அதில் குப்பைகள் போய் உள்ள அடைச்சதுன்னா நம்மளுக்கு கரெக்டாக அந்த பம்பில் அடைச்சிக்கும். அதனால் வந்து மோட்டர் வந்து திரும்ப சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை மட்டும் நம்ம பார்த்தோம்னா இதில் எந்த ஒரு ப்ராப்ளமும் ஏற்படாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம பிராய்லர் கோழி பண்ணை வேலை மற்றும் செலவுகளை குறைக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கக்கூடிய car washer motor பற்றி நம்ம பார்த்தோம். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற பணியாளர்களுக்கு தேவைப்பட்டால் மறக்காம இந்த ஒரு வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thank you friends. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.